இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். கும்ப ராசி அப்படிங்கிறதே ஒரு அற்புதமான ராசிங்க. இந்த ராசிக்காரங்க ரொம்ப தைரியமாகவும் நீதி நேர்மையை கடைபிடிக்கக்கூடியவங்களாகவும் கடினமான உழைப்பாளிகளாகவும் உழைச்சி முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசிங்க இந்த கும்பராசி. இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சூரியன் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். விரோதிக கூட உங்ககிட்ட விரும்பி வந்து எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க அப்படிங்கிற காலம் வரப்போகுது. இனி உங்களுடைய வாழ்க்கையோட அடுத்த நிலைக்கு நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். கடல் கடந்து வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த டைமும் வெளிநாடு செல்வதற்கான யோகமெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமையும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதில் ஒரு விதமான மன அழுத்தம் இந்த டைம் இருக்கும். என்ன பண்ணலாம், நமக்கு மனதில் ஒரு விதமான கவலையே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இனி வருகின்ற காலம் அந்த மன அழுத்தம், மனக்கவலை இதெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சிறு வியாபாரிகள் கூட இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபத்தை பார்ப்பாங்க. செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறார். அரசாங்க வேலையெல்லாம் இந்த டைமு கொஞ்சம் தள்ளி போடுவீங்க. அதெல்லாம் தள்ளியே போட வேண்டாங்க. இந்த டைமு முயற்சி பண்ணிங்களா அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் நிலம் வாங்கி விற்கிற தொழில் செஞ்சிட்ருப்பீங்க. சில சிக்கல்கள் அப்பப்போ வரும், இருந்தாலும் அது உங்களுக்கு லாபகரமாக தான் முடியும். புதன் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். பெண்களால் நல்ல ஒரு பொருள் வரவு இந்த டைமு கிடைக்கும். வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம், சுப நிகழ்வு இந்த டைமு நடக்கக்கூடிய யோகம்லாம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமையும். அல்லது சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி குரு பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறார். மருத்துவர், வழக்கறிஞர் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான காலகட்டம். இந்த தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதனை, நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. கணவன் மனைவியிடையே கடந்த 5-6 வருடமாக நிறைய பிரச்சனைகள், இன்னல்களுக்கு ஆனாலவங்களாம் இந்த டைமு ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி கலகலப்பாக பேசி அந்த பிரச்சனை எல்லாமே சரி செய்வீங்க. ஏன்னா இது நாள் வரையிலும் மனதில் ஒரு விதமான கவலை, பிரச்சனை, ஒருவருக்கொருவர் புரிதல் இல்லாமல் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இனி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி அந்த புரிதல் இந்த டைமு நடைபெறும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வீங்க. அதனாலே நம்ம இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு. சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறார். அனாவசிய தேவைக்காக கடன் வாங்க வேண்டாம். அதே மாதிரி வியாபாரத்தை மேம்படுத்துறதுக்காக கடுமையாக உழைப்பீங்க. அது எல்லாமே இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். சனி சொந்த வீடான கும்பத்திலிருந்து இருக்கிறார். இனி நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்ப யோகமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் இதனால் வரையிலும் சந்திச்சிருப்பீங்க. இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது மட்டும் இந்த கும்பராசி அன்பர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ஆன்லைன் வர்த்தகம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக அமைந்திருக்கு. இந்த ஆன்லைன் சூதாட்டத்தில் இந்த டைமு நீங்கள் ஈடுபடாதீங்க. அப்படி ஈடுபட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு நஷ்டமாக முடியும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ராகு பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். சகோதரர் வகையில் சின்ன சின்ன செலவுகள் வரும். வெளியூரிலிருந்து வர வேண்டிய ஒரு தொகை இந்த டைமு வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். தான தர்மங்களில் உங்களுடைய மனம் அதிகமாக நாடும். இந்த டைமில் வெளியில் யாருக்காவது தானம் தர்மம் செய்வீங்க. கேது பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். அரசாங்க ஊழியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சம்பள உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. சில்லறை வியாபாரம் செய்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் அப்படின்னே சொல்லலாம். இந்த சில்லறை வியாபாரம் செய்கிறவங்கெல்லாம் கூட ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அதிலெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கும்போது குருவோட பரிவர்த்தனையும் 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பான நாட்கள் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். 5க்கும் 8க்கும் உரிய புதன் ராசியில் வக்கரகம் பெற்று இருக்கிறது ரொம்ப யோகம். ஏன்னா வாரத்தில் கிரக அமைப்பை பார்க்கும்போது கொஞ்சம் சாதகமான நிலை தான், பாதகம் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவு தான். அதே மாதிரி சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி வணிகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த டைம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வேலையில் இருக்கிற அந்த மேல் அதிகாரிக்கிட்ட இருந்த அந்த பிரச்சனை, அதே மாதிரி மேல் அதிகாரிகளுடைய நன்மதிப்பு இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்ப நாளாக பிரச்சனையாக போயிட்டு இருந்த ஒரு விஷயம் கூட இந்த டைமும் உங்களுக்கு சாதகமாக அமையும். உங்களுடைய பெயரில் இருந்த அந்த களங்கம் இந்த டைம் சரியாகும். குரு உங்களுடைய தொழில் ரகசியங்களை பார்க்கறதுனால சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் வந்துடும். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் எல்லாவற்றிலையுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்க அப்படின்னா லாபகரமாகவும் பல சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேவையில்லாத பிரயாணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. திட்டமிட்டு செயல்படுங்க. ஒவ்வொரு காரியத்தில் இறங்கும் போதும் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக அமையும். 8ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் அப்பப்போ வரும். அவசரப்படாமல் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி 2ல் சூரியன் இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் அப்பப்போ வரும். பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தில் வயதானவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்கிறது ரொம்பவும் நல்லது. குறிப்பாக நோய்வாய்ப்பட்டுட்டு இருக்கவங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிந்த உதவிகளை செய்கிறது இன்னும் நல்ல பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். வாயில்லா ஜீவன்களுக்கு உணவு தருவது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த நல்ல விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த கடவுளுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே மாதிரி முடிந்தால் அருகில் சிவன் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த சிவன் ஆலயத்திற்கு பிரதோஷத்தன்னைக்கு சென்று சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால பிள்ளைகளால் சின்ன சின்ன சங்கடங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சொத்து விவகாரங்களில் ஏதோன்னு ஒரு பிரச்சனை இந்த டைமு வரலாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை கூட சரியாகும். கவனம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்கள் மேலே வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வேலையில் வியாபாரம் செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் ஒரு அளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நினைத்த வேலையை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீங்க. இதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக சரியாகும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் இருந்த தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த சதயம் நட்சத்திரக்காரர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுப செலவு இந்த டைமு நடைபெறும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் சனி பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரித்து வரும் இந்த காலகட்டம் கொஞ்சம் நெருக்கடியாக இருந்தாலும் கூட மார்ச் 29ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஜென்ம ராசியிலிருந்து விலகி மீன ராசிக்கு செல்ல இருக்கிறார். அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். குரு பகவானுடைய பார்வை எல்லா வித பிரச்சனையிலிருந்தும் உங்களை சின்ன சின்ன முன்னேற்றத்தை தருவார். இதனால் வரையிலும் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். வீடு, வண்டி வாகனம் வாங்குவதற்கான முயற்சியில் இந்த டைம் ஈடுபட்டீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருந்தவங்களுக்கு தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். சக ஊழியர்களால் இது நாள் வரையிலும் கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகக்கூடிய நல்ல ஒரு காலமாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் வருகின்ற நாட்களில் பெற முடியும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. குறிப்பாக பிரதோஷத்தன்னைக்கு போய் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். முடிந்தால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அமோகமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.